கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள்லையும் வேதத்தின் மகத்துவங்கள்ங்கிற தலைப்புல நம்ம கொஞ்ச நேரம் வேதத்துடைய மகத்துவத்தை பார்க்க போறோம். வேதத்தோட முக்கியத்துவத்தையும் வேதத்தை எப்படி தியானிக்க தொடங்குவதுங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஒவ்வொருத்தரோடு இடைப்படுவாராக. ஒரு கிறிஸ்தவனுடைய லைஃப்ல ரெண்டு காரியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்னு ஜெபம், இன்னொன்னு வேத தியானம். இந்த ரெண்டு காரியத்திலையும் ஒரு கிறிஸ்தவன் சரியா இருந்தா அவன் ஆவிக்குரிய வளர்ச்சி ஒரு சீரா இருக்கும். ஆனா பலர் இதுல தான் தடுமாறுறாங்க. பலருக்கு வேதம் புரியல, பலருக்கு வேதத்துடைய முக்கியத்துவம் புரியல, வேதத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல. இந்த வீடியோல ஹோலி ஸ்பிரிட் உங்களோட பேசுவாரு. கட்டாயம் உங்க லைஃப்பை இந்த இந்த வீடியோ மாற்ற முடியும் நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஏன்னா எல்லா வேத வசனத்தின் அடிப்படையில நம்ம தியானிக்க போறோம். பரிசுத்தாவியானவர் நம்ம கூட பேசுவார். ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முதல்ல பாலை கொடுப்பாங்க. அது பால் குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர அதுக்கு கொஞ்சம் நல்லா ஆகாரத்தை கொடுப்பாங்க. போக போக நல்ல கடினமான ஆகாரத்தையும் சாப்பிட்டு ஒரு நல்ல ஒரு வாலிப ஸ்டேஜில் வரும். அப்புறம் வயதான ஸ்டேஜுக்கு போகும். அது சாப்பிட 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 அது வளர்ந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போலதான் அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நமக்கு வேதம்ங்கிறது ஃபஸ்ட்டு பாலை போல நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது கலகமில்லாத ஞானப்பால் அப்படின்னு அது திருவசனத்தை குறிக்குது. ஆனா அடுத்த போக போக அது ஆகாரமாய் நமக்கு கொடுக்கப்படும். கடைசியாக கடினமான போஜனமாக கொடுக்கப்படும். அப்போ வேதத்துல பூரண புருஷனாய் நாம் மாற முடியும். அதை தாண்டி ஞானேந்திரிகளாய் மாற முடியும். ஞானேந்திரிகளாய் மாறும் பொழுது எது சரி எது தப்பு என்று பகுத்தறிகிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப இந்த மாதிரி நிலைமையில நம்ம எல்லாரையும் கர்த்தர் நடத்த போறார். ஆனா அதுக்கு எது முக்கியம் தெரியுமா? Word of God. ஒரு காரியம் தெரியணும், வசனத்தை எல்லாத்துக்கும் மூலப்பொருளா வைத்து நம்ம ஓட பழகணும். கோர் கோர் திங் எப்பவுமே பைபிளை ஃபர்ஸ்ட் வச்சு நம்ம பழகணும். சரி, இப்போ நம்ம ஒரு வசனத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். நம்ம பார்க்க முடியுது எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்துல தீர்க்கதரிசிகள் மூலமாய் பங்கு பங்காக தான் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. பூர்வ காலங்கள்ல பங்கு பங்காக பார்ட் பார்ட்டா நீங்க பாத்தீங்கன்னா ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காரியமும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளை எழுப்பி தேவன் பேசினார், நியாயாதிபதிகளை எழுப்பி தேவன் பேசினார், ராஜாக்களை கொண்டும் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா தேவன் தன்னை ரிவீல் பண்ணாரு, வசனத்தை ரிவீல் பண்ணாரு. ஆனா கடைசி நாட்களிலோ மூலமாய், யார் மூலமா? குமாரன் மூலமாய், இயேசுவின் மூலமாய் ஒரு பூரணமான ஒரு சுவிசேஷத்தை கொடுத்தாரு. நீங்க பழைய ஏற்பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் வந்து நியாயப்பிரமாணத்துல வந்து அவங்க கொடுத்தாங்க. ஆனா நியாயப்பிரமாணத்தை கொண்டு நாம் வந்து நீதியை நிறைவேற்ற முடியாது என்பதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வேதத்துல பார்க்கிறோம், நியாயப்பிரமாணம் நம் பாவி என்பதை வெளிப்படுத்துதே தவிர, நம்முடைய பாவத்தை உணர்த்துதே தவிர, அதை ஜெயிக்கவோ நூறு சதவீதம் அதை செய்து முடிக்கவோ அது நமக்கு உதவ முடியவில்லை. மாறாக கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டு ஒரு பூரண சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், ஒரு பூரண வேதம். இப்போ உங்க கையிலேயே என் கையிலேயே இருக்கிறது அறக்குற வேதம் அல்ல, பூரண வேதம் என்பதை நம்ம அறிய முடியுது. ஏன்னா இயேசு பூரணமான ஒரு சுவிசேஷம், சிலுவையில எல்லாவற்றையும் பூரணமாக செய்து முடித்ததுனால இப்ப நான் இயேசுவை விசுவாசிக்கிற யாரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவனுக்கு அது நீதியா இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்குது. அவரை விசுவாசிக்கும் பொழுது என் பாவம் மன்னிக்கப்படுகிறது, எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாத்துகிறார். சரி, இப்போ வேதத்துடைய முக்கியத்துவங்களை குறித்து கொஞ்ச நேரம் நம்ம பார்க்க போறோம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், கர்த்தர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, கர்த்தருடைய வேதத்தை அவர் முக்கியத்துவப்படுத்தி அதை மகிமை உள்ளதாக்குவார். அப்போ கர்த்தருடைய நோக்கம் என்னன்னா, அவருடைய திட்டத்துல முக்கியமான திட்டம் என்ன தெரியுமா? அவருடைய பைபிளை இம்பார்ட் இம்பார்ட்டன்ட், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான காரியமா மாத்துறது தான் கர்த்தருடைய சித்தம். இதுல நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பைபிள் முக்கியமாவே உங்களுக்கு எனக்கு தெரிய மாட்டேங்குது. கர்த்தர் சொல்றாரு, பைபிளை முக்கியமாய் கருதுவதுதான் என்னுடைய நோக்கமே. இன்னைக்கு நீங்க எல்லாம் தெரியணும், எத்தனை பேருக்கு இயேசுவுக்கு பிரியமா நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றார், பைபிளை முக்கியத்துவப்படுத்துறது தான் எனக்கு பிரியம், அதை மகிமைப்படுத்துறது. இன்னைக்கு பலர் பைபிளை மகிமைப்படுத்துறது கிடையாது. ஊழியக்காரங்களை நீங்க மகிமைப்படுத்தலாம், தீர்க்கதரிசிகளை மகிமைப்படுத்தலாம், தீர்க்க தரிசன வரங்களை மகிமைப்படுத்தலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுறாரு. எவ்வளவு காரியம் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாம் நல்லது இருக்கணும். ஆனா அதை தாண்டி கர்த்தர் சொல்றாரு, எல்லாவற்றை காட்டிலும் மகிமை உள்ளதாக்க அவர் எதை திரும்ப விரும்புகிறார்? கர்த்தருடைய வேதத்தை அவர் விரும்புகிறார் என்பதை நம்ம பார்க்க முடியும். சரி, ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஏசாயா அறுபத்தி ஆறு ரெண்டு நம்ம வாசிக்கலாம். என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எதை குறிக்குதுன்னா, வானத்தை உண்டாக்குனார், தேவாலயத்தை உண்டாக்குனார், இது எல்லாத்தையும் கர்த்தர் முதலாவது பேசுறார் ஒன்னாம் வசனத்துல. ரெண்டாம் வசனத்துல இப்படி சொல்றாரு, ஆனாலும் ஆனாலும் இது ரொம்ப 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 நம்ம கூர்ந்து இதை கவனிக்கணும். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். அவர் சொல்றாரு, வானத்தை நான் தான் உண்டாக்குனேன், பூமியை நான் தான் உண்டாக்குனேன், தேவாலயம் என்னால தான் உருவாக்கப்பட்டது, எல்லாம் நடந்திருந்தா கூட என் வசனத்தை வாசிச்சு அதுக்கு நடுங்குறான்ல, தன்னை வசனத்துக்கு முன்னாடி சிறுமப்படுத்துறான்ல, அவனை தான் நான் பார்ப்பேன்னு கர்த்தர் சொல்றார். எல்லாரையும் நான் பார்க்க போறதில்ல, வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். அப்ப கர்த்தர் சொல்றாரு, என் வசனத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க எவ்வளவு செஞ்சாலும் சரி, நீங்க மணிக்கணக்கா நிறைய காரியம் செய்யலாம். கர்த்தர் சொல்றாரு, அதை காட்டிலும் நீ வசனத்துக்கு நடுங்கி பாரு, சில வசனங்களை வாசிச்சு உன் இருதயம் கதறட்டுமே. அவர் சொல்றாரு, ஒன்னதான் ஒன்னதான் நான் பார்க்க போறேன். ஒரு பார்வை உங்க லைஃபை எல்லாத்தையும் மாத்திரும். சகேயுவை கர்த்தர் பார்த்தார், அவ்வளவுதாங்க, அவன் லைஃப் தலைகீழ மாறிடுச்சு. கர்த்தர் உங்களை பார்க்கணும். பவுலை கர்த்தர் பார்த்தார், சந்தித்தார், அவன் லைஃபே மாறிடுச்சு. உங்களையும் என்னையும் கர்த்தர் சந்திச்சா போதும், உங்க ஊழியம் மாறும், ஆவிக்குரிய லைஃப் மாறும், ஒவ்வொரு சுபாவங்கள் மாறும். இன்னைக்கு கர்த்தர் நம்மகிட்ட சொல்றாரு, நீங்க வசனத்துக்கு நடுங்கி பாருங்க, நான் உன்னை பார்க்க ரெடியா இருக்கிறேன்னு சொல்றாரு. சரி, இன்னும் கூட வசனத்தை பார்க்கலாம். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அப்போ வேதத்துல முதல்ல பார்த்து முக்கியத்துவப்படுத்தியிருக்கிறார். ஏன் இவ்வளவு முக்கியத்துவப்படுத்தினார்னா, வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு மனுஷனை கொண்டு நம்ம நினைக்கிறோம், ஏ தீர்க்கதரிசிகள் தானப்பா இதை எழுதியிருக்காங்க, ஏசாயா தானே எழுதியிருக்காரு அப்படி நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர் சொல்றாரு, இது தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, ஆவியானவரே கொடுத்திருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா வேத பகுதிகளை முழுசும் நீங்க வாசிச்சீங்கன்னா அது பல்வேறு தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவம் இப்படிதான் எழுதப்பட்டிருக்குது. எல்லா மனிதர்களால் தேவனுடைய ஆவியினால எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் ஆவியானவர் சொல்லி சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இது வசனம், இது வசனம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். கர்த்தர் சொல்றாரு, இதுக்கு நடுங்கிறவனா பார்ப்பேன். ஏன் தெரியுமா? இது பரிசுத்த ஆவியினால கொடுக்கப்பட்டது. ஒன்னு தெரிஞ்சுக்கிடணும், நீங்க பைபிளை பிலீவ் பண்ணி உங்க ஆவிக்குரிய லைஃபை மூவ் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? இது ஆவியினால் அருளப்பட்டது. நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க வசனம் என்பது மாம்சத்துல கொடுக்கப்பட்டது போல. நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. பைபிள் வசனத்தை நம்பி போக மாட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் தேவ சத்தத்தை கேட்கணும், அப்படி இப்படி என்னென்னலாமோ புதுசு புதுசா. தேவ சத்தம் இது தெரியுமா? வேதம் எழுதப்பட்டிருக்குது. இது தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. ஆவியானவரே உங்களுக்கு ஸ்கிரிப்சர்ஸை எழுதி கொடுத்திருக்காரு.
நீங்க காதுல கேட்கறது சரியோ தப்போ, ஆனா வசனத்துல கிளியரா உங்களால தேவ சத்தத்தை கேட்க முடியும். அதனால நீங்க புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் நம்மளோடு இன்னைக்கு பேசுறார். வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாத்த காட்டிலும் கர்த்தரே வேதத்தை முக்கியத்துவப்படுத்தி இருக்கும் போச்சுல நம்ம நம்மளும் வேதத்தை முக்கியத்துவப்படுத்தணும். சரி, நம்ம வேத புத்தகத்துக்கும் மற்ற புத்தகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியணும். என்ன வித்தியாசம்னா, இந்த புக்கை எழுதினவர் நமக்குள்ள வாசமா இருக்கிறார். ஆவியானவரை நீங்களும் பெற்றிருக்கிறீங்க, நானும் பெற்றிருக்கேன். எப்போ இயேசுவை விசுவாசிச்சு இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து வாசமா இருக்கிறார். அப்போ இந்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் யாருன்னா, இவர் தான் ஆத்தர் ஆஃப் பைபிள். பைபிளை எழுதினவர், பைபிளுக்குரிய சகல கண்டென்ட்டையும் கொடுத்தவர் ஹோலி ஸ்பிரிட். இவர் இப்ப நமக்குள்ள இருக்கிறாரு. இதை எழுதினவர்கள் நாற்பது பரிசுத்தவான்கள். அவங்க எழுதினாங்க, அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தது ஹோலி ஸ்பிரிட். கண்டென்ட் கொடுத்தவர் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். அதை கற்றுக் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர். சரி, இப்போ நம்ம இன்னும் ஒரு ஐந்து நிமிஷம் ஒரு சுருக்கமான ஒரு காரியத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போறோம். வேதத்தை தொடங்குவது எப்படி? பைபிளை எப்படி நான் படிக்க ஸ்டார்ட் பண்றது? சரி, முதல்ல ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்தும் உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. உங்களுக்கு பைபிள் புரியல, யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்குமேன்னு சொல்றீங்களா? வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்கு சகலத்தையும் போதிக்க வல்லமை உள்ளதுன்னு எழுதப்பட்டிருக்குது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்த விரும்புறாரு. ஒவ்வொரு காரியத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க பரிசுத்த ஆவியானவர் ரெடியா இருக்கிறாரு. அவரு தெளிவா சொல்லிக் கொடுப்பாரு. யாரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியது இல்லைன்னு கூட எழுதப்பட்டிருக்குது பாருங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு அவர் தெளிவா சொல்லிக் கொடுக்க அவர் விரும்புறாரு. யோவான் பதினாறு பதிமூணுல இப்படி எழுதப்பட்டிருக்குது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்ப எழுதப்பட்டிருக்குது யோவான் பதினாறு பதிமூணுல, அவர் சகல சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துவார். நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு பகுதி இன்னொரு பகுதி வேதத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, பகுதி பகுதியா நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டாரு. சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்துற ஹோலி ஸ்பிரிட் உங்க கூட இருக்கிறாரு. ஏன்னா பூர்வ காலத்துல பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் உரைக்கப்பட்டது. ஆனா இயேசு கிறிஸ்து வந்த பிறகு பூரணமா இருக்கிறது வேதம். அதனால அவர் சொல்றாரு, இனி உங்களை எல்லா சத்தியத்துக்குள்ளேயும் இந்த ஹோலி ஸ்பிரிட் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல், நிறைய பேருக்கு இப்ப பரிசுத்த ஆவியானவர் சுயமா தான் பேசுறாரு. நிறைய பேருக்கு பரிசுத்த ஆவியானவர் சுயமா பேசுறாரு. வசனத்திலிருந்து பேசுனா கண்டென்ட் தெரியாது அவங்களுக்கு. இப்படி பரிசுத்த ஆவியானவர் பேசுவாரான்னு கேட்டானா அவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆனா அவங்க அவங்களா ஒன்று இமேஜின் பண்ணிட்டு பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. நம்ம இதை கவனமா இருக்கணும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவியானவர் சுயமா எதுவும் பேச மாட்டாரு. என்னெல்லாம் இயேசு சொன்னாரோ, என்னெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குதோ அதை தான் எடுத்து உங்ககிட்ட பேசுவாரு. அப்போ ஒண்ணு தெரியணும், வேதத்தை நீங்க தொடங்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் உங்களுக்கு தேவை. அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். இன்னைக்கு நிறைய பேருக்கு பரிசுத்த ஆவியானவரை பத்தின ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. Holy Spirit is a God. அவரு தேவன். இயேசுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறதோ, பிதாவுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறதோ, அதே போல பரிசுத்த ஆவியானவருக்கு வல்லமை இருக்கிறது. அவர் ஓ எல்லாருக்கும் இயேசுவுக்கு நிகரானவர், பிதாவுக்கு நிகரானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நமக்குள்ள இருந்து வானத்தையும் பூமியும் படைத்தவருடைய ஆவிதான் இந்த பரிசுத்த ஆவியானவர். இயேசு கிறிஸ்துவின் ஆவிதான் இந்த பரிசுத்த ஆவியானவர். அவர் உங்களுக்குள்ள வந்து அவர் சொல்றாரு, உன்னை சகல சத்தியத்துக்குள்ளேயும் உன்னை நடத்த போறேன், எல்லா காரியத்தையும் உன்னை போதிக்க நான் ரெடி. இன்னைக்கு நிறைய பேருடைய கன்ஃபியூஷன்ஸ் என்னன்னா, பைபிளை உங்களால நம்ப முடியல. நீங்க பைபிளை எவ்வளவு நம்பணும் தெரியுமா? வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, சங்கீதம் பத்தொன்பது ஏழாம் வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைகளை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. அப்போ உங்களுக்கு கிளியரா நீங்க தெரியணும், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. கர்த்தருடைய வேதத்துல குறையே கிடையாது. இன்னைக்கு போப், நிறைய போப்ஸ் எல்லாம் சொல்றாங்க, பைபிளை வந்து நம்ம கொஞ்சம் ரினியூ பண்ணா நல்லா இருக்கும், பழசாயிட்டு. கர்த்தர் சொல்றாரு அதுல குறையே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் ஒருவேளை உங்ககிட்ட சொல்லலாம், கர்த்தருடைய வசனத்தை வார்த்தைகளை வேதத்தை புதுப்பிக்கணும்னு சொல்லலாம். நீங்க சொல்லுங்க, அதுல குறையே கிடையாது, அதுல குறையே கிடையாது. கர்த்தருடைய வசனத்துல குறையே கிடையாது. அதை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த போப் சொன்னாலும் சரி, யாரு சொன்னாலும் சரி, கர்த்தருடைய வேதம் சத்தியம் சத்தியமே. அது இன்றைக்கும் பேதையை ஞானியாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நீங்களும் நானும் பயன்படுத்துகிற இந்த வேதத்தை தான் பில்லி கிரகாம் பயன்படுத்தினார். நீங்களும் நானும் பயன்படுத்துகிற இந்த வேதத்தை தான் பரிசுத்தவான்கள் பயன்படுத்து, கேத்ரின் குல்மன் பயன்படுத்துறாங்க, பென்னிகின் பயன்படுத்தினாங்க. இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா டிஜிஎஸ் தினகரன் இந்த பைபிளை தான் யூஸ் பண்றாங்க. மோகன் சி லாசரஸ் இந்த பைபிளை தான் யூஸ் பண்றாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய தேவ மனுஷன் ஏழு புள்ளி ஒன்பது கோடி ஜனங்கள், இதுவரைக்கும் யாரும் இவ்வளவு பெரிய லக்க அடைந்ததில்லை. இத்தனை ஜனங்களை ஆதாயப்படுத்திய ரெயின்ஹார்ட் போன்கே இந்த வேதத்தை தான் பயன்படுத்தின. அவர் சொல்வார், சன் is too old, சூரியன் ரொம்ப பழமையானதுதான், but still it's hot. The same way the Bible is old but it is ஹாட்னு சொல்லுவார். அவர் சொல்லுகிறபடி தான் பைபிள் பழமையை போல தெரியலாம், ஆனால் அது பழமையானது அல்ல, அது வல்லமை உள்ளது, அது அக்கினியா இருக்கிறது. இன்னைக்கு யாரு சொன்னாலும் நம்ம ஏற்றுக்க கூடாது. பைபிளை புதுப்பிக்க தேவையில்ல. பைபிள் பூரணமானது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம இதை நம்ம அழகா அறிந்து கொள்ளணும். அது எல்லா வல்லமையும் அதுல இருக்குது, அது குறைவற்றது, நம்ம அறிந்து கொள்ளணும். ஆனா நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு, நம்முடைய அறிவு குறைவுள்ளது. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பைபிள் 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 அது வந்து கொஞ்சம் கம்மியா யோசிக்கிறாங்களே. காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு மூளை கம்மியா இருக்கு, அறிவு கம்மியா இருக்கு, அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியா இருக்கு. நான் ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்குது ஒன்பதாம் வசனத்துல, நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. அப்ப அர்த்தம் என்னன்னா, அறிவு கொஞ்சம் தான், சில காரியத்தை தான் உனக்கு புரிஞ்சிருக்க, அதனால நீ சொல்ற வேதம் கம்மின்னு. தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. அதுவும் கம்ப்ளீட்டா தீர்க்க தரிசனமா எல்லாத்தையும் சொல்ல முடியுமானா முடியாது. அதான் அதனாலதான் எழுதப்பட்டிருக்கு, in part you can prophesy in part, part பார்ட்டாக தான் உன்னால சொல்ல முடியும். எஸ், அதில் பூரணம் இருக்காது. ஆனால் வசனம் சொல்லுது it is full. வேதம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. ஒருவேளை இப்போ ஒரு மனுஷன் தீர்க்க தரிசனம் உரைக்கலாம், அதுல குறைவு இருக்கலாம், அது குறைவுள்ளது. நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. ஆனா வசனம் ஒருபோதும் குறைவுள்ளது அல்ல, அது குறைவற்றது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷ்ல it is perfect, law of God is perfect, Bible is perfectனு எழுதப்பட்டிருக்குது. அது பெர்ஃபெக்ட் புக், வசனம் பெர்ஃபெக்ட் ஆனது. இதை நம்ம ஆழமா அறிந்து கொள்ளணும். இதுதான் கோர், இதுதான் கோர். நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காதுல கேட்கிற சத்தம், சொப்பனம், கனவு, என்ன பார்த்தீங்கன்னா விஷன்ஸ், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா இது எல்லாத்த காட்டிலும் வசனத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா வேதத்துல பவுல் அழகா எழுதியிருக்கிறாரு. ரோமர் ரோமர் புத்தகத்துல அழகா ஒரு காரியம் எழுதியிருப்பாரு. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாய் சொல்ல கடவன். அதுவும் லாக்குள்ளதான் நீ சொல்லணும். நீ தீர்க்க தரிசனம் உரைக்கிறவனாவே இருந்தாலும் வசனத்துக்குள்ளதான் உரைச்சாகணுமே தவிர வெளியில உரைச்சிராத அப்படின்னு கர்த்தர் சொல்ல வர்றாரு. அப்போ கர்த்தருடைய இருதயத்தை புரிந்து கர்த்தர் எப்படி ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறாரோ அந்தபடிதான் நம்ம செய்யணும். சரி, இப்போ வசனம் இவ்வளவு இம்பார்ட்டன்ட், இதை எப்படி ஸ்டார்ட் பண்றது? நிறைய பேருக்கு டவுட்டு. நான் ஆதியாகமத்துல ஆரம்பிக்கணுமா, மத்தேயுல ஆரம்பிக்கணுமா, இல்லைன்னா வெளிப்படுத்தல் வாசிக்கணுமா, இல்லைன்னா சங்கீதமே வாசிக்கலாமா, இப்படி ஏகப்பட்ட டவுட். நான் அதனால தான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன், உங்களுக்கு இந்த டவுட்டை ஸ்டாப் பண்ணிட்டு முதல்ல ஹோலி ஸ்பிரிட்டோட ஹெல்ப் கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கு எல்லா சத்தியத்தையும் சொல்லி கொடுக்க முடியும். வசனம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த வசனத்தை நம்பி தான் ரெயின்ஹார்ட் போன்கே ஏழு புள்ளி ஒன்பது கோடி ஜனங்களை கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்தினார். பில்லி கிரகம் நிறைய ஜனங்களை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்தாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை விரும்புறாரு. அவர் சொல்றாரு, I am ready to help you. நான் உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி கொடுக்க ரெடியா இருக்கிறேன். வேதத்தை கற்றுக் கொடுக்க நான் ரெடியா இருக்கிறேன். ஒவ்வொரு காரியத்தை தெளிவா உங்களுக்கு புரிய வைக்க நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா எனக்கு டைம் கொடுப்பீங்க. ஆண்டவர் உங்ககிட்ட இப்ப ரெண்டு காரியம் உங்ககிட்ட கேட்க போறாரு. ஒன்னு, டைம். அவர் சமூகத்துல உங்களால உட்கார முடியுமா? ஒரு அரை மணி நேரம் டெய்லி எடுங்களேன், உட்கார்ந்துட்டு ஜஸ்ட் ஓப்பன் the Bible. நீங்க நினைக்கிறீங்க எங்க ஸ்டார்ட் பண்ண தெரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க, ஹோலி ஸ்பிரிட் உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ண விரும்புறேன்னு சொல்லுங்க. அவர் அவர் அவர்கிட்ட ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கேளுங்க, காட் எதுல ஸ்டார்ட் பண்ணலான்னு. உங்களுக்கு உங்களுக்கு ஆசை திடீர் உங்க இருதயத்திலே ஆசை இருக்கலாம், நான் ஆதியாகமத்திலிருந்து வாசிக்கணும். ஜஸ்ட் கோ ஹெட், நீங்க அதுல போங்க, அதுக்குள்ள போங்க, ஆதியாகமத்திலிருந்து வாசிக்க ஆரம்பிங்க. ஹோலி ஸ்பிரிட் உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாரு. நீங்க ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல பேசலையா விடுங்க, செகண்ட் அதிகாரத்துல பேசலையா விடுங்க. நீங்க வாசிக்க வாசிக்க கொஞ்ச நாள்ல அவர் சொல்லி கொடுப்பாரு. ஏன் தெரியுமா? அவருக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முச்சுல அவர் உங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அவர் உங்க பக்கத்துல இருப்பார். நான் சொல்றேனே, நீங்க ஃபர்ஸ்ட் ஒருவேளை உங்களால பரிசுத்த ஆவியானவர் நீங்க தியானிக்கும் மூச்சுல உங்க அறைக்குள்ள இருக்கிறத உணராம இருக்கலாம், உங்க இருதயத்துக்குள்ள அசைக்கிறத உணராம இருக்கலாம். ஆனா நீங்க பேசுறதை கேட்க கேட்க உங்க இருதயம் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். எம்மா ஒரு சீஷர்கள் இயேசுவோட போக முச்சுல முதல்ல இயேசு போதிக்கும் முச்சுல அவங்களுக்கு இருதயம் கொழுந்து விட்டு எரிஞ்சாலும் அது இயேசுன்னு கண்டுபிடிக்க தெரியல. ஆனா நாலு அவங்க கூட இருந்து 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 அப்பத்தை பிற்க முச்சுல திரும்ப திரும்ப வசனத்தை பிற்க பிற்க அவங்க கடைசியா கண்டுபிடிச்சாங்க. அதே போலதான் உங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியறதை பார்க்க முடியும். கர்த்தர் கட்டாயம் உங்களையும் என்னையும் பயன்படுத்த போகிறார். அதுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இருபது நிமிஷம் கொடுங்க, பைபிளை தரங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வாசிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டைம் டைம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். First time. ரெண்டாவது ரெண்டாவது ஹோலி ஸ்பிரிட் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? ஒரு சின்ன ப்ரேயர். ஹோலி ஸ்பிரிட், இன்னைக்கு நான் வேதத்தை வாசிக்க போகிறேன், என்னோட பேசுங்க, என்னோட பேசுங்க. முதல்ல வேதத்தை உங்களுக்குன்னு படிங்க. எப்படி தொடங்குறதுங்க? ஃபர்ஸ்ட் ஹோலி ஸ்பிரிட்டை கொண்டு டைம் கொடுங்க, ஹோலி ஸ்பிரிட்டுக்கு டைம் கொடுங்க, வேதத்தை திறந்து வாசிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. ரெண்டாவது ப்ரே பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க, ஹோலி ஸ்பிரிட்டை பேசுங்க. ஹோலி ஸ்பிரிட் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்க தானே சத்தியத்தை போதிப்பேன்னு சொன்னீங்க, நீங்க தானே சத்தியத்துக்குள்ளே நடத்துவேன்னு சொன்னீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேளுங்க. ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தொடங்குவார். நீங்க வாசிங்க, வாசிக்க ஆரம்பிங்க, வாசிக்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் புரியாத மாதிரி இருக்கும், போக போக ஒவ்வொன்றையும் அவர் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கறத உங்களால் புரிய முடியும். நாள் ஆக ஆக உங்களுக்கு தெரியும், அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. வேதத்தில் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸுங்கிறத பார்க்க ஆரம்பிப்பீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் ரொம்ப நேசிக்கிறதுனால சொல்றாரு, வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, பைபிளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஆவியானவர் உங்களையும் என்னையும் நடத்தட்டும்.
வசனம் எப்பவுமே முக்கியமா இருக்கணும். எல்லாத்தையும் இன்னைக்கு பாருங்களேன், கடைசி காலங்க இது. நீங்க வந்து வசனம் இல்லாம வாழ முடியாது. கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்கன்னு எழுதப்பட்டிருக்குது, கள்ள போதகர்கள் எழும்புவாங்கன்னு எழுதப்பட்டிருக்குது, நிறைய பேர் நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவாங்கன்னு எழுதப்பட்டிருக்குது. நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் உங்களால? யாரு நல்ல தீர்க்கதரிசி, யாரு கள்ள தீர்க்கதரிசி? கடைசி நாட்கள்ல ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் உலகமெங்கும் ஊற்றப்படும். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். வாலிபர்கள் தரிசனம் காண்பார்கள், மூப்பர்கள் சொப்பனம் காண்பார்கள், குமாரர்கள் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அப்போ தீர்க்க தரிசன அபிஷேகம் தான் மேலோங்கி கடைசி நாட்கள்ல நிக்கிறத வேதத்துல பார்க்க முடியுது. அப்பனா நீங்க கடைசி நாட்கள்ல கள்ள தீர்க்கதரிசிகளும் வருவாங்களாம். யாரு நல்ல தீர்க்கதரிசி, யாரு கள்ள தீர்க்கதரிசின்னு நீங்க கண்டுபிடிக்கணும்னா நீங்க வேதத்துக்குள்ள வந்தாகணும். எல்லா சூழ்நிலையிலையும் வேதத்தின் அடிப்படையில நீங்க வாங்க. இயேசுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, இதெல்லாம் நீங்க அறியணும்னா உங்களுக்கு முக்கியமா என்ன தேவை தெரியுமா? வசனம் தேவை. வசனத்தை அறிந்து கொள்ளுங்க. ஹோலி ஸ்பிரிட்டை ஹெல்ப் கேளுங்க. அவர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுப்பார். முதல்ல உங்களுக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். இப்படி வாழு, இந்த காரியத்துல இப்படி திருந்து, ஒவ்வொரு காரியத்திலும் வசனத்தை வாசிக்கும் போச்சுல அவர் சொல்லி கொடுப்பார். இப்படிதான் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும், இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும். அவர் சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இன்னும் ஆழமா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. முதல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி தொடங்குவது? பரிசுத்தாவியானவரை கொண்டு தொடங்குவது. நீங்க டைம் முதல்ல பரிசுத்தாவியானவருக்கு டைம் கொடுக்கறது தான் ஃபர்ஸ்ட் தொடக்கம். ரெண்டாவது அவர்கிட்ட பேசுறது. இந்த ரெண்டு காரியத்தோட தொடங்குங்க. கட்டாயம் உங்க லைஃப்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷன் வரும். இது ரெவலேஷன்ஸ்குள்ள கொண்டு போகும், எழுப்புதல்ல தான் உங்களை கொண்டு போய் முடிக்கும். கர்த்தர் கட்டாயம் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாரும் கண்களை மூடுங்க. பரிசுத்தாவியானவர் உங்களோட பேசினார்ல, கண்களை மூடுங்க. காட், பரலோக பிதாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் வேதத்தை நான் தியானிக்க விரும்புகிறேன், இன்னையிலிருந்து வாசிக்க விரும்புகிறேன், ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன் தினமும், ப்ளஸ் உங்களோட ஜெபிச்சு என்னோட பேசுங்கன்னு சொல்லி நான் விரும்புகிறேன். வேதம் எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கு தெரிஞ்சுட்டு, ரெயின்ஹார்ட் போன்கேக்கு வேதம் முக்கியமாக இருந்தது. இதே வேதம் தான், வேற வேதம் இல்லை. இந்த வேதத்தை வச்சு ஏழு புள்ளி ஒம்பது கோடி மக்களை கர்த்தருக்குள்ள நடத்தினாரு. அதே போல நாங்களும் நடத்த விரும்புகிறோம். எங்களோட பேசுங்க, வசனத்தை கொண்டு இனி பேசுங்க, எங்களை இன்னும் பலப்படுத்துங்க, வைராக்கியமா எழுப்புங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இன்னைக்கு ஜெபிக்கிறாங்களோ காட் ஒவ்வொருத்தரையும் தொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருத்தரையும் தொடட்டும், ஒவ்வொருத்தரையும் தொடட்டும், எங்க ஒவ்வொருத்தரையும் தொடட்டும். ஒருத்தரையும் விடாதுங்க, ஒவ்வொருத்தருக்கும் கற்றுக் கொடுங்க. யார் யாரெல்லாம் உண்மையா ஜெபிக்கிறாங்களோ எல்லார் மேலையும் இப்ப அந்த கிருபைகள் இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற கிருபைகள் இறங்குவதாகன்னு ஜெபிக்கிறோம். I release the power of the Holy Spirit. Touch everyone Lord, touch everyone. யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ இப்ப நீங்க அவங்கள தொடுகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டிருப்பார். நீங்க கட்டாயம் வேதத்தை தியானிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.